Tamil Cinema News dot in.
Tamil cinema நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம். விஜய் படத்தில் ஜோதிகா நடிக்கவில்லை. தமிழ் சினிமாவின் நடிப்பில் முத்திரை பதித்த சில குறிப்பிட்ட நடிகையில் ஜோதிகாவும் ஒருவர். எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் அஜித் நடித்த வாலி படத்தில் அறிமுகமான இவர் பின்பு ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, விக்ரம் என அனைத்து முன்னணி கதாநாயகனுடன் நடித்துள்ளார். இதில் சந்திரமுகி, மொழி உள்ளிட்ட சில படங்கள் அவருக்கு பெருமை சேர்க்கும் படமாக அமைந்தன. திருமணத்துக்கு பிறகு பல வருடமாக நடிக்காமல் இருந்து வந்த ஜோதிகா முப்பத்தாறு வயதிலே படத்தின் மூலம் மறுபிரவேசனம் செய்தார். அதையடுத்து இப்போது குற்றம் கடிதல் படம் டைரக்டர் இயக்கும் மகளிர் மட்டும் படத்தில் நடித்து வருகிறார். அவருடன் ஊர்வசி, பானுப்பிரியா, சரண்யா போன்ற மாஜி நடிகர்களும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இப்படத்துக்கு பிறகு அட்லி இயக்கத்தில் விஜய் நடிக்கும் அறுபத்தோராவது படத்தில் ஜோதிகாவும் நடிப்பதாக கடந்த இரண்டு நாட்களாக இணையதளத்தில் செய்தி பரவி வருகிறது. ஏற்கனவே விஜய் படத்தில் காஜல் அகர்வால், சமந்தா இருவரும் நடிப்பதாக கூறப்படும் நிலையில் இன்னொரு முக்கியமான வேடத்தில் ஜோதிகா நடிப்பதாக கூறப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது அந்த செய்தியை விஜய் படக்குழு திட்டவட்டமாக மறுத்துள்ளது. விஜய் படத்தில் நடிக்க ஜோதிகாவிடம் யாரும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. இப்படி ஒரு செய்திகள் யாரோ வதந்தி பரப்பி வருகிறார்கள் என்கிறார்கள்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.